ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எல்லாரும் கம்பல் பண்ணி கேட்டதுனால
அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து ராகவுக்கும் மதுவையும் சேர்த்து வைக்கணும், அப்படி சம்மதிச்சா நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு இவ இருக்கிறோம்னு சொல்லிட்டாலே அதுவே போதுன்ட்டு சரிம்மா அப்படிங்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு மேலே போகிறாங்க அபி. அப்படி போடு அபி அப்படின்னு முரளிக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்போ என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்தோன்னே வீட்டை விட்டு போயிடுவா என் செல்லம், நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறவனே, என்னமோ அவங்க பழ நழுவி பாலில் விழுகிற மாதிரி அபி இப்படி பொதக்குன்னு முரளி மடியில் விழுந்து என்னை கொஞ்சிக்கோடா என்னை எடுத்துக்கோடா அப்படின்னு அவங்க சொல்ல போகிறது மாதிரி இந்த மக்கு மரமண்டை முட்டாள் பையன் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கான். பார்த்தா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ராகவ் செம்ம காண்டாராரு. ஏன் இப்படி பண்ணுறாளேன்ட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு முறைச்சு முறைச்சு பார்க்குறாரு. ஏன் என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குறீங்க அப்படின்னு அபி கேட்க, என்ன நீ பண்ணிட்டு வந்திருக்க காரியம், வீட்டில் எல்லாரும் உன்னால் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நான் என்னால் அவங்க நிம்மதி இல்லாமல் இருக்காங்களா, உங்களால் தான் அப்படிங்கல. இங்கே பாரு அபி, நான் அப்படி என்ன தான் தப்பு பண்ணேன், ஏன் இப்படி என்னை படுத்தி எடுக்கிற அப்படிங்கிறாரு. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்னு தெரியணுமா, தெரிஞ்சால் அடுத்த நிமிஷமே நான் சொன்னது சரிதான் அப்படின்னு என்னை விட்டு நீங்களே விலகிடுவீங்க, இந்த மதுவை தான் நீங்கள் கட்டிக்குவீங்க அப்படிங்கல. என்ன அபி சொல்கிற அப்படிங்கல டக்குன்னு பார்க்குறாங்க. டக்குன்னு ஒரு ஃபைல்லேருந்து ஒரு இதை கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா மதுவோட ஆஸ்பத்திரி பில்லுங்க. அது என்ன, அதை எப்படி சொல்கிறது, வாயால் அபாசன் ஆயிடுச்சு இல்லையா, அந்த இது இருக்குது. அதை பார்த்தோன்னு அப்படியே ராகவ் பார்க்குறாங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை,
பேரும் அப்படி பழகவும் இல்லை, அந்த மாதிரி எண்ணமும் என் மனசில் தோணுனதே இல்லை அபி. எப்படி அபி நான் மது கூட அவ்வளோ கேவலமானவனா நான், அப்படி நான் அவ கூட தப்பு பண்ணியிருப்பேனா, நீ எப்படி என்னை நம்ப போச்சு, ஐயோ என்னை நினச்சா எனக்கு என்ன பண்ணுறதே தெரியலையே, ஏன் அபி இப்படி ஒரு பழி போடுற, பழி போட்டு தான் நீ மதுவோட எனக்கு சேர்த்து வைக்கணுமா, நீ இந்த வீட்டை விட்டு போகணுமா, ப்ளீஸ் அபி அப்படி மட்டும் என்னை சொல்லிடாத, நான் அப்படிலாம் நான் மதுவோட நினச்சி பழகுனதும்ல, என்னோட விரல் கூட அவளை பட்டதில்லை அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ தான் மது சொல்கிறேன், அபியை சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து வேணுக்குன்னு பண்ணலை, நானும் ஒத்துக்கிறேன், அப்புறம் என்ன அபி அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறத நான் சொல்லணும், நான் சொல்கிறத முழுசாக புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. என்ன அபி சொல்ல வர சொல்லு அப்படிங்கிறாங்களா. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபங்க்ஷன் கொண்டாடினீங்களா, என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறாங்க. காதலர் தினம் கொண்டாடினீங்களா இல்லையா அப்படிங்கிற நினச்சி பார்க்குறாங்க. ஆமாம், நல்லா வந்து எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணி சும்மா செம்மையாக கொண்டாடினீங்களா வேறு லெவலுக்கு, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அது முடிஞ்சோடனே என்ன பண்ணீங்க அப்படிங்கல, எல்லாரும் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாங்க, கூல்ட்ரிங்க்ஸில் உங்களுக்கு ஒரு மாதிரியா போதை வந்துச்சா? ஆமாம் எனக்கு ஒரு மாதிரியா போதை வந்துச்சு தான். அங்கே விளையாட்டுத்தனமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலந்துருக்காங்க, போதை மருந்தை கலந்துருக்காங்க, அதாவது மயக்கம் தரக்கூடிய மதுவை, அதை நீங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு உங்களே தன்னையே மறந்துட்டு நீங்கள் ரூமில் போய் தங்கியிருக்கீங்க கரெக்டாக? ஒரு நாள் தங்கியிருந்தேன் தான், அது எனக்கு தெரியும், அந்த நேரம் தான் இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு தெரியுமா, போதுமா அப்படின்னு அபி சொல்ல, ஐயோன்னு நெத்தியில் அடிச்சுக்கிறாருங்க. அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் அப்படி தப்பு பண்ணனா, எனக்கு அந்த மாதிரி தோணவே இல்லையே அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் உங்கள் நிலையில இல்லையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்? உங்களுக்கும் தெரியலை, மதுவுக்கும் தெரியலை. அவள் விபத்தாகி அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் அங்கே அந்த மாதிரி கலைஞ்சிருக்கு. அந்த சர்டிஃபிகேட்டும் அந்த கொடுத்துட்டா அந்த பொண்ணு நர்ஸு சொல்லிட்டா. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு சொல்கிறேன்னு? ஒரு பொண்ணோட பாவத்தை வாங்கிக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணி வாழ முடியுமா? உங்களோட சந்தோஷமாக தான் இருக்க முடியுமா? நம்ம ஒன்றும் லவ் பண்ணி ஒன்றும் சேர்ந்து வாழலையே, நம்மளை பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க
இப்போ நம்மளும் பிரிஞ்சு தான் போகிறோம். நீங்கள் தான் ஏற்கனவே அக்ரிமெண்ட் வாங்கி வச்சுருக்கீங்க, அப்புறம் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல என்ன தப்பு இருக்குது? ஏற்கனவே நீங்கள் விரும்பியிருக்கீங்க, என்ன நீங்கள் விரும்பவே இல்லை, அந்த பொண்ணை விரும்பியிருக்கீங்க, இந்த மாதிரி குடும்பமாக வாழ்ந்துருக்கீங்க, புருஷ பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டீங்க. அப்போ அந்த பொண்ணு தான் நியாயப்படி உங்களுக்கு பொண்டாட்டி, இந்த வீட்டுக்கு மருமக. நான் உங்களுக்கு பொண்டாட்டி இல்லை, என்னை நீங்கள் லவ் பண்ணவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஐயோ அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. யாரடி உன்னை நான் லவ் பண்ணலன்னு சொல்கிறேன், நான் உன்னை உயிருக்கு உயிராக நேசிச்சனே இப்படி சொல்கிறாளே அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாரு. நான் என்ன அறியாமல் இப்படி தப்பு பண்ணிட்டேனா எனக்கே தெரியல அபி. ஆமாங்க உங்களை அறியாமல் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அப்படியே நெஞ்சில் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுகுறாரு. அபி சத்தியமாக நான் வேணும்லாம் பண்ணலை, நான் எனக்கும் நல்லா தெரியுங்க, அதனால தான் நான் உங்களை கோவிக்கவே இல்லை, இல்லைன்னா இந்நேரம் எப்படி கத்திருப்பேன் தெரியுமா அப்படிங்கிற பார்க்குறாரு. அப்படியே முட்டி முட்டிட்டு அழுகுறாரு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. சரி அமைதியாக படுங்க, நாளைக்கு ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிறா அப்படின்னு நினச்சிட்டு குழம்பி போய் படுத்திருக்காரு, நொந்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வக்கீலை பார்க்க போகிறாங்க. அங்கே போன கையோட ராகவ் பார்க்குறாங்க. இது தேவையா அபி, இங்கே பாரு அபி, எனக்கு இதில் இஷ்டம் இல்லை அபி அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க இவ்வளோ சொல்லி மறுபடியும் மறுபடியும் அப்படியே நிற்கிறீங்க, ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிற்கிறீங்க, அதெல்லாம் முடியவே முடியாது. நான் அக்கா குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் இங்கே இருப்பேன், உங்களோட லவ்வரோட தானங்க நான் சேர்த்து வைக்கிறேன், அந்த பொண்ணு பாவம் இல்லையா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் கேட்குறாங்க, நீங்கள் உங்களோட ரெண்டு பேர் விருப்பத்தின் பேரில் தானே டைவர்ஸ் வாங்கிக்கிறீங்க? ஆமாங்க, நாங்கள் உண்மையிலே மனசார பிரிகிறோம், எங்களுக்குள்ள ஒத்து போகலை, நாங்கள் விவாகரத்து வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. சரி சைன் பண்ணுங்கன்னு அபிநயா போட்டுறாங்க சைனை. ஆனால் ராகவ் மட்டும் அப்படியே நடுங்குறாரு. அவருக்கு இஷ்டமே இல்லைங்க. ஏன்னா இங்கே இதயம் பூரா அபியை மட்டும்தானே நிறச்சி வச்சுருக்காங்க, அதனால என்னால் முடியலையே அபி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியும், போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட வச்சுறாங்க. அப்படியே நொந்துக்கிறாரு. அவ்வளோதான் உங்களுக்கு எனக்குள்ள பந்தம் அப்படிங்கிற. அடி பாவி, நம்ம மனசால உடம்பால இணையாட்டியும் மனசால உள்ளத்தால இணைஞ்சிருக்க மேடி, இந்த ஒரு சைன் போட்டால் நீ எனக்கு இல்லைன்னு ஆயிருமா ஐயோ அப்படின்னு நொந்துக்கிறாரு. அதே வேதனையோட நீ போ, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்னு இங்கிட்டு போயிடுறாரு. இவங்க அபி வீட்டுக்கு போயிடுறாங்க. பார்த்தா அவங்க முரளிக்கு சந்தோஷம் தாங்கல. நம்ம செல்லம் என்ன அப்படியே சிறகடிஞ்சு போய் தெரியுதே, சரி சரி கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வந்து அன்பா ஆஹா ஓஹோ அப்படின்னு வாழ போற அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ராகவ் போயிட்டு நல்லா ஃபுல்லாக ஏற்றிக்கிறாருங்க. போதையில் வராரு. வீட்டுக்கு வந்தால் தடுமாறி வராங்க. அபி போய் தாங்கி பிடிக்கிறாங்க. என்னாச்சு ராகவ்? வேணாம் அபி, நீ என்னை தொட வேணாம், ஏன்னா பாவி நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தடுமாறாரு. என்ன ஆச்சு ராகவ்? ஒன்றும் இல்லை வாங்க. இல்லை அபி நான் ரொம்ப உனக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ எல்லாரும் பார்க்குறாங்க அப்படிங்கிற பாட்டி இருந்துட்டு என்னடா ராகவ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன காரியம் பண்ணுற அப்படின்னு அஞ்சலி வந்து என்ன காரியம் பண்ணுற அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இதைத்தானே கேட்குறீங்க, நான் சொல்கிறேன் அவர் ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு வந்திருக்காரு தெரியலையா? அது தெரியுது அபி, என்ன விளையாடுறியா? அவன் ஏன் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கான் தெரியலையே, என்ன கேட்டால் சரி வாங்க மேலே போவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்களா. கூட்டிகிட்டு மேலே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அப்படியே உட்கார வச்சுறாங்க, கட்டில் உட்கார வைக்கிறாங்க. அவர் சாயிறாரு. மறுபடியும் மறுபடியும் நிமித்தி வைக்கிறாங்க. இங்கே பாருங்க ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? இல்லை அபி உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேனே துரோகம் பண்ணிட்டேனே அப்படின்னு கட்டில் கையை போட்டு போட்டு அடிக்கிறாங்க. உடனே அபி இருந்துட்டு இங்கே பாருங்க நீங்கள் வேணும்லாம் பண்ணலை, என்னை என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பொண்ணை தொட்டிங்க, அது உங்கள் பொண்ணும் லவ் பண்ண பொண்ணுன்னு நினச்சி போதையில் தொட்டிங்க. இல்லை நான் தொட்டேன்னு எனக்கு தோணலை அபி, நான் லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் நிதானம் இல்லாமல் இருந்தாலும் அப்படிலாம் அடுத்த பொண்ணை தொட்டு பார்க்குற அளவுக்கு நான் மோசமானவன் இல்லை. மனசில் அந்த நினப்பு இருந்தால் தானே அபி நம்ம தொட முடியும். ஐயோ அப்படின்னு தவிக்கிறாருங்க. பாவங்க அப்படி என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒத்து நீ தொட்ட நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு அபி ஒத்த கால நிற்கிறாங்க. அவர் தன்னை அறியாமே புலம்பி தீக்குறாரு. நாம குடி போதையில் இருந்தாலும் நான் தொடலை, நான் யாரையுமே தொட மாட்டேன், நான் அப்படி இப்படிங்கிறாரு. கரெக்டாக சின்ன மருமகளை சேதுபதி எப்படிங்க குடி போதையில் இருந்தாலும் நான் தொடலைன்னு சொல்கிறாரு, அதே மாதிரி தான். ஆனால் அந்த பொண்டாட்டி நம்புனா இந்த பொண்டாட்டி அபி அவசர குடுக்கையா இருக்கா, ஏன் இப்படி பண்ணுறானே தெரியல. ஆனால் அவளுக்கும் தாமரை மாமா பொண்ணு தானே, லவ் பண்ண பொண்ணாக இருந்தால் மட்டும் சேர்த்தா வைக்க போகிறா, உயிரே போனாலும் தமிழச்சி தாங்க செம்ம போடு போட்டுருவா. ஆனால் இந்த பிள்ளை என்ன பண்ணுது, நியாயச்சியாக இருக்கிறா. நம்ம பாவம் நம்ம மது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே போதையில் தள்ளாடி படுக்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க அபி. இவங்க வாட்டுக்கு ராகவ் புலம்புறாரு. அபி நான் வந்து தப்பு பண்ணலை அபி, நான் யாரையுமே தொட மாட்டேன், என் மனசு முழுக்க நீ தான் இருக்க தெரியுமா, என் மனசில் நீ தாண்டி இருக்கிற, உன்னை நான் எப்போ லவ் பண்ணேன் தெரியுமா, என்னைக்கு தெரியுமா, உன்னை நான் என் மனசுக்குள்ள நீ வந்த நாள் விக்னேஷ் வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னான் பாரு, அப்போ என் மனசுக்குள்ள வந்த அப்படியே உன்னோட உன்னோட தனி மகத்துவத்தை எல்லாம் அவன் எடுத்து சொன்னான். சொல்ல சொல்லத்தான் எனக்கும் என் மனசுல நீ வந்த அபி, அதனால தான் நான் அவன் கூட பேசலாம் அவனை நான் சிடு சிடுன்னு விழுந்தேன் அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாம், நான் உனக்கு மோதிரம் கொடுக்கணும்னு வந்தேன், அப்புறம் பார்த்தா கல்யாணமும் பேசி முடிச்சுட்டாங்க, அடுத்து பார்த்தா நீ உன்னை மனசில் ஆசை வச்சுட்டு பலூன்லாம் கட்டி டெக்கரேஷன்லாம் பண்ணி என் காதலை சொல்லலான்னு வந்தேன், நீ என்னடான்னு பார்த்தா அவளை கூட்டிகிட்டு வந்துட்ட, மதுவை கூட்டி வந்து என் காதலை புதைச்சிட்டியே. ஆனால் நான் அன்னைக்கே சொல்லியிருக்கணும், நான் காதலை தனித்தனிக்கு சொல்லணும்னு நினச்ச தப்பாக போச்சே அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு. I love you அபி, நான் உன்னை எவ்வளோ உயிருக்குறா நேசிக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல சொல்ல, என்ன இது, இவர் நம்ம மேலே இவ்வளோ உசுராக இருக்காரா, அப்போ இவர் எப்போ விரும்ப ஆரம்பிச்சிட்டாரா, நம்ம தான் தப்பு கணக்கு போட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு யோசனை தோணுது அபிக்கு, இவர் குடிபோதையில் இருந்துட்டு மதுவை வந்து தொட்டுட்டாருன்னு வந்திருக்கு ரிப்போர்ட் இருக்குது, ஆனால் நம்மளை அவர் உயிர் உயிராக இப்போ விரும்புகிறாரு தானே, நம்ம போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ராகவ் மேலே அப்படியே விழுகிறாங்க. படுத்துட்டு ராகவ் ராகவ் அப்படின்னு சொல்லி தடவி கொடுக்குறாங்க. கன்னத்தை பிடிச்சி அப்படியே உரசுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க கன்னத்தில், அப்படியே மேலில் விழுகிறாங்களா. I love you Raghav, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படிங்கல. அபியை தவிர நான் யாரையும் தொட மாட்டேன், நீ போ, நீ யாரு அப்படின்னு விரட்டுறாரா. நான் அபிதாங்க, உங்கள் அபிதான். இல்லையே நீ அபிலாம் இல்லை போ அப்படிங்கிறாங்களா. இல்லைங்க சத்தியமாக நான் உங்கள் அபிதான் அப்படிங்கல. அபிதானா அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல அப்போ அபினா நீ கட்டி பிடிச்சிக்கோ அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவுக்கு அபி முத்தம் கொடுக்குறாங்க. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாரு, அவரும் அபிக்கு முத்தம் கொடுக்குறாங்க. அபிக்கு தூக்கி வாரி போடுது. அப்போது குடிபோதையில் இருந்தால் விரும்பின பொண்ணுன்னு சொல்லி கட்டி பிடிச்சி எல்லாம் பண்ணுவாரா, அப்போ அவர் அன்னைக்கு தப்பு நடந்திருக்குமா அப்படிங்கல. முத்தம் கொடுத்த கையோட தப்பு தப்பு தப்பு, தப்பு அபி, நீ என்னதான் விரும்புகிற பொண்ணாக இருந்தாலும் சரி, என்னதான் என் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, போதையில் இருக்கையில் இந்த தப்பு பண்ணவே கூடாது. உன் புருஷன் பொண்டாட்டி பந்தங்கிறது ஆசையாக அனுபவித்து ரசித்து அப்படி ஒரு அங்கங்கமாக நம்ம டெஸ்ட்டு பண்ணி டேஸ்ட்டு பண்ணி அவ்வளோ அழகாக நம்ம தாம்பத்தியத்தை கொண்டாடணும். இப்படியெல்லாம் குடிபோதையில் என் நினைவு இல்லாமல் உனக்கும் முழுசாக இல்லாமல் அந்த தப்பு பண்ணவே கூடாது அபி, அதை நான் பண்ணவே மாட்டேன். அதனால் சாரி செல்லம், நீ தூங்கு, நான் நாளைக்கு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போதையிலே கண்ணை மூடி தூங்குறாரு. இது தப்பு. மறுபடியும் கையை தூக்கிட்டு ஒரு ஒத்த விரலை காமிச்சிட்டு, இது தப்பு அபி, இது தப்பு, நீ என்கிட்ட வராதடா, நீ தள்ளி படுத்துக்கடா, சாரி உன்னை நான் தொடலைன்னு சொல்லி நீ என்ன எதுவும் தப்பாக நினைக்காத, I love you அபி அப்படின்னு கண்ணை மூடி தூங்கிறாரா. இவங்க பார்க்குறாங்க, அபிக்கு சிலுத்து போகுது மேலு. அப்போது இவர் வந்து குடிபோதையில் இருந்தாலும் யாரையும் தொட மாட்டாரா? அப்போது ஐயோ, அப்போ நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா, அந்த நர்ஸு பொய்யான சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டாளா, இவ கற்பம் கலைஞ்சிச்சுன்னு சொல்லி நான் இதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். ஏண்டி என்னை வந்து என் புருஷன் வந்து பிரிக்க பார்க்குறீங்களா, எத்தனை பேரடி சதியாக கிளம்பிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வீறு கொண்டு எந்திரிக்கிறாங்க அபி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க, ராகவை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தமிழச்செல்வி மாதிரி தமிழ்ச்செல்வி மாதிரி தமிழச்சியாக வந்து ஒரு ஒரு வீர மங்கையாக வருவாங்கன்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவித்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.